வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், கட்டுமான பணிகள், வண்ணம் தீட்டுதல் மற்றும் சாலை பணிகள், அனைத்து விவசாய பணிகளுக்கும் வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 24 செவ்வாய்க்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை. பல்வேறு இடங்களிலிருந்து அறுவடை விவசாயிகள் அறுவடைக்கு அச்சுறுத்தும் மாலை மேகமூட்டத்தை கண்டு அஞ்சு கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த நாளில் கூட அச்சமூட்டும் மிரட்டும் வானிலை இருந்த நாளில் அறுவடை செய்யாமல் உண்மையான மழை பெய்யும் என்று நாம் அறிவித்த நாளில் அறுவடை செய்து வைக்கோலை நனைத்தார்கள். உண்மையிலேயே வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து அதை கூர்ந்தறிந்து தெளிந்தறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்தால், அறுவடை போன்ற பணிகளை செய்தால் கண்டிப்பாக 100% வானிலையிலிருந்து விவசாயம் செய்தால் வெற்றி அடையலாம், லாபம் அடையலாம். இந்த நிலையில் நேற்றைக்கு மழை இருக்காது என்று சொல்லியிருந்தோம், மிரட்டும் வானம் மட்டும்னு சொல்லியிருந்தோம். நேற்றைக்கு காலையிலிருந்து கடும் குளிர் ஏதோ கொட்டி தீர்த்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது போல ஒரு வான மேகமூட்டத்துடன் காற்றும் இருந்தது. டெல்டாவெல்லாம் உங்களை எல்லாம் அச்சப்படுத்தி கொண்டிருந்தது. ஆனால் அறுவடையை செய்யாமல் நீங்கள் ஒத்தி வைத்துக் கொண்டிருந்தீர்கள். நாம் மழை பெய்யாது என்று சொல்லியிருந்தோம். ஆனால் நேற்றைக்கு அறுவடையை தொடக்கவே இல்லை. அனைத்து பணிகளும் நின்று போயிருந்தது. ஆனால் இன்றைக்கு மாலையில் புதுக்கோட்டை கடலோரம், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் எல்லைப்பகுதி, டெல்டாவின் தெற்கு ஓரத்தில் இன்றைக்கு மாலையில் தூறலாம். இன்றைக்கு வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் நனைக்கலாம், லேசான மழை பெய்யலாம். இன்றைக்கு பெரிதாக மழை இருக்காது, ஆனால் தூறலாம், நனைக்கலாம் 10-15 நிமிஷம் வரைக்கும், அவ்வளோதான். இன்றைக்கு அறுவடை செய்யலாம். ஆனால் மாலைக்குள் நீங்கள் வைக்கோலை மீட்டெடுக்க வேண்டும். நாளைக்கு அறுவடை செஞ்சீங்கன்னா நாளை மாலை மழை வந்துடும். நாளை அறுவடையை வைத்துக் கொள்ள வேண்டாம், இன்றைக்கு அறுவடை செய்யுங்கள். இன்று மாலை நனைத்தால் நாளை காய்ந்த பிறகு வைக்கோலை திரட்டி கொள்ளலாம். நாளை அறுவடை செய்தால் நாளை மாலைக்குள் நீங்கள் வைக்கோலை திரட்டுவது கடினம், மழை வந்துவிடும். ஆக இன்றைக்கு அறுவடையை தொடக்குங்கள். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். 25இலிருந்து 28ஆம் தேதி வரை தினசரி மாலையில் மழை வந்துடும். மேற்கே மதியம், உள்ளே மாலை, கடலோரம் மாலை முன்னிரவு என்று மழை இருக்கும்.
அரை மணி நேரம் மழையாக இருந்தாலும் பெய்யும் இடத்தில் வலுத்த மழை இருக்கும், அருகருகே ஒதுக்குதலும் இருக்கும். இன்றைக்கு அறுவடை செய்தால் இன்றைக்கு மாலை மழை ஒதுக்கி இருந்தால் நன்றாக நிம்மதியாக நாளை காலை வைக்கோலை மாலைக்குள் திரட்டிவிடலாம். நாளை அறுவடையை தொடக்கினால் நாளை மாலை மழை இருக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். நாளைய மழையை விட நாளைய மறுநாள் 26ஆம் தேதி கூடுதல் பரப்பில் இருக்கிறது, கனமழை இருக்கிறது. 26, 27 பரப்பில் கூடியிருக்கும், 28 பரப்பில் குறைந்திருக்கும். 25 போல் 28, 26, 27 கூடுதல் பரப்பு. 29 என்பது இன்றைக்கு போல் இருக்கும், தூறல் நினைக்கலாம், புரியுதுங்களா? 24 போல் 29, 25 போல் 28, 26, 27 நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இதை நினைவில் கொள்ள வேண்டும். இதே அறிக்கை பூச்சி விரட்டி அடிப்பவர்களுக்கும் பொருந்தும், உலர்த்துதலுக்கும் பொருந்தும். முற்பகல்ல மழை இருக்காது, மாலை இரவு மழை. ஆக இன்றைக்கு நீங்கள் நிம்மதியாக பூச்சி விரட்டி அடிக்கலாம். ஆனால் நாளை பூச்சி விரட்டி அடித்தால் 4 மணி நேரம் மாலைக்கு, அதாவது மாலை ஒரு 2:30 மணிக்கு மேலே, 3 மணிக்கு மேலே, 3 மணிக்கு மேலே கண்டிப்பாக ஒரு 5 மணிக்குள்ளேயாவது ஒரு மழை இருக்குது நாளை 25ஆம் தேதி. ஆனால் அது ஒதுக்குதல் இருக்கும். 26, 27 பரவலாக இருக்கும். ஆக இந்த மாலை 4 மணிக்கு முன்னாடி 4 மணி நேரம் இருக்குமாறு நீங்கள் பூச்சி விரட்டி அடித்து முடிச்சிடணும். அப்போ எப்போ 12 மணிக்குள்ளே முடிச்சிடணும். அப்போ தான் 4 மணிக்குள்ளே 4 மணி நேரம் கிடைக்கும். ஆகவே இன்றைக்கு ஒரு நாள் மதியத்திற்குள் பூச்சி விரட்டி அடிச்சிருங்க. உலர்த்துறத மாலை வரை உலர்த்தலாம். மாலை மழை இருக்கு, மூடி பாதுகாக்க முன்னெச்சரிக்கை அவசியம். அடுத்தது செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள். உப்பள பணிகளை பாதிக்கும் மழை இப்போதைக்கு இன்றைக்கு இல்லை, நாளை கூட வேதாரண்யம் எட்டாது. ஆனால் திருவள்ளூர் மாவட்டம் தட ஆரம்பாக்கத்திற்கு நாளை மழை இருக்கு, மரக்காணத்திற்கு நாளை மழை இருக்கு, நாளை மாலை இரவுல 25ஆம் தேதி. ஆனால் வேதாரண்யத்திற்கு நாளை மாலை எதிர்பார்க்க வாய்ப்பு குறைவு. இன்றைக்கு மாலையும் நாளை மாலையும் வரும், முத்துப்பேட்டை வரைக்கும் வரும், வேதாரண்யத்துக்கு வராது. முத்துப்பேட்டை வேளாங்கண்ணி இடைப்பட்ட கிழக்கு கடற்கரை சாலைக்கு கிழக்கே தென்கிழக்கே கொஞ்சம் முன்னேறுவது கடினம். அதிராமப்பட்டினம் வேளாங்கண்ணி இடைப்பட்ட சாலை கிழக்கே இன்றைக்கு கடினம், நாளைக்கு முத்துப்பேட்டைக்கு கிழக்கே முன்னேறுவது கடினம். கண்டிப்பாக 26ஆம் தேதியும் 27ஆம் தேதியும் வேதாரண்யம் வரைக்கும் எட்டும். அப்போ 26, 27 வேதாரண்ய உப்பள பகுதிகளுக்கு முன்னெச்சரிக்கை தேவை. அதே போல் மரக்காணம் தட ஆரம்பாக்கம் படுவேற்காடு பகுதிகளுக்கு 25, 26, 27, 28 மூடி பாதுகாக்க திட்டமிட்ட ஏற்பாட்டுடன் இருக்கணும். அதே போல் உப்பளத்தில் உள்ள உப்புகளை வாரி சேமிச்சிடணும். 26, 27 மழை இருக்குது, கனமழை இருக்குது. வடகடலோரம் 25, 26, 27, 28, மரக்காணமும் 25, 26, 27, 28, வேதாரண்யம் மட்டும் 26, 27, தூத்துக்குடிக்கும் 26, 27.
தூத்துக்குடிக்கு பெருசாக இருக்காது, நனைக்கும் மழை தான். ஆனால் வேதாரண்யத்துக்கு வடக்கே நல்ல மழை இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உப்பள பணிக்கு இது. அடுத்தபடியாக செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நீங்கள் தீயிடலாம், செங்கல் கட் பண்ணலாம். ஆனால் மாலைக்கு மேல் நீங்கள் முடிச்சிடணும். நாளைக்கு மாலையிலேருந்து கண்டிப்பாக மழை உண்டு. ஒவ்வொரு நாளும் மாலை இரவு தான். 4 நாட்களுக்கு மாலை இரவு தான் மழை இருக்குது. ஆக முற்பகலில் நீங்கள் எந்த பணி வேணாலும் செய்யலாம், மாலை இரவுனா முடிச்சிடணும். அடுத்தபடியாக கட்டிட பணிகள். பில்லர் குழி தோன்றீங்களா? இன்றைக்கி தோண்டி இன்றைக்கி கான்கிரீட் போடலாம். நாளை மாலை வரைக்கும் கான்கிரீட் போடலாம். நாளை மாலை 25ஆம் தேதி மாலையில் மழை இருக்குது. அது ஒரு பெருசாக மழை இல்லைன்னா கூட 26, 27 நல்ல மழை இருக்குது, பரவலான மழை இருக்குது. அதே போல் கட்டுமான பணி முற்பகலில் வெளிப்பக்கமும் பிற்பகலில் உள்பக்கமும் பணியை செய்யுங்க. நாளையிலிருந்து 3-4 நாட்களுக்கு மாலை இரவு மழை இருக்குது. அடுத்தபடியாக சாலை போடுதல். இன்றைக்கு மாலையில் புதுக்கோட்டை கடலோரம், அதிராமப்பட்டினத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய கடலோர பகுதி நனைக்கலாம், தூறலாம். தெற்கு டெல்டாவில் மிரட்டும் அதிகமாக, பிற டெல்டாவிலையும் மிரட்டல் அதிகமாக இருக்கும். ஆனால் பெருசாக மழை இருக்காது. இருந்தாலும் மதியம் மாலை 3 மணிக்குள்ளே தார் பணியை போட்டு, தார் சாலை போட்டு பணியை போட்டு முடிங்க. அடுத்தபடியாக நாளை மாலை இரவு மழை இருக்குது. 25, 26, 27, 28 மழை இருக்கிறது. 29 தூறலாம். 30, 1 வாய்ப்பில்லை. 2ஆம் தேதி வாய்ப்பில்லை. 2ஆம் தேதி எங்காவது ஒரு இடத்துல தூறலாம். மீண்டும் ஜூலை 3, 4, 5, 6, 7, 8 அடுத்த சுற்றின் மழை. அது இப்பொழுது பெய்ய போகிற இந்த மழை பொழிவு போல் இருக்கும். 3, 4, 5, 6, 7, 8 தேதிகளில் ஜூலை. அடுத்தபடியாக மீன் பிடித்தல். அதாவது மழை இருக்குன்னு அச்சப்பட்டோம், அணையிலிருந்து தண்ணீர் வருகிறது, அது கடைமடைக்கும் வந்து சேரும் என்று அச்சப்பட்டோம். நீங்கள் மீன் பிடித்தலை செய்கிறீங்க. மீன் பிடிக்கும் பொழுது மீன்பிடி குட்டைகளில் இருக்கக்கூடிய தண்ணீரை மேடான பகுதிகளுக்கு இறைத்து ஊற்றி அதை ஆவியாக்கி விடாதீர். ஒரு குட்டையிலிருந்து இன்னொரு குட்டைக்கு இறைங்க, அதை சேமித்து வைத்திடுங்க. நிலத்தடி நீர்மட்டம் மிக மிக அவசியம். குளமாக இருந்தாலும் அப்படித்தான், தண்ணீரை இறைத்து ஆவியாக்கி விடாதீர். மீனை விட நிலத்தடி நீர்மட்டம் மிக முக்கியமானது, எதிர்கால சந்ததிற்கானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.